ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு முட்டை மசாலா தாங்க பார்க்க போகிறீங்க. வேறு லெவலில் இருக்கும் இந்த முட்டை மசாலா. இன்றைக்கி நான் ஆறு முட்டை வச்சு செஞ்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரைஸ், ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்யுங்களேன். வீட்டில் சாப்பிட்டது மாதிரி இருக்காது, ஹோட்டலில் சாப்பிட்டு ஒரு ஃபீல் கிடைக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டு அதை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன் மிக்சி ஜாரில். அதோட ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்தோம்னா ரொம்ப கிரேவியும் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இதை நல்லா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டு ஒரு நாலு பல்லு பெரிய பல்லு பூண்டு, அதோட ஒரு ஒரு இஞ்சி இஞ்சி, இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிராக முடிஞ்சால் சேர்த்துக்கோங்க, வீட்லேயே செஞ்ச தயிர். அதோட நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பவுல் ஃபுல்லாக நான் சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். சாம்பார் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கிட்டேன். அதோட ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட இந்த சாம்பார் வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டு, அப்படி வீட்டில் சாம்பார் வெங்காயம் இல்லாட்டிக்கு பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதோட இது நல்லா வதக்கிக்கிறலாம், நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதோட நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாமா? இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு மசாலா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி, அதோட மூணு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பொடி. கண்டிப்பாக கரம் மசாலா பொடி போடுங்க, சூப்பராக இருக்கும். அதோட இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டு அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. குழம்பு மாதிரி இருக்கிறத விட இது செம்மி சாலிடாக வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். இது மாதிரி செய்யுங்க. தண்ணி பார்த்து ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டே இருங்க. அதோட ஒரு பக்கத்து கடாயில் வந்து நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு ஒரு கால் ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அதோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. இந்த முட்டையை வந்து இது மாதிரி பாயில் பண்ணிட்டு இப்படி மூணாக கட் பண்ணி விட்டுக்கிட்டு அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளக்க நல்லா இறங்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ தான் எக் சாப்பிட உடனே இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நிறைய ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஃப்ரை பண்ணாதீங்க, இல்லாட்டி முட்டை அப்படியே ரொம்ப திக்காயிரும். அதோட அந்த எட்டு நிமிஷம் அதை நல்லா சைடில் குக் ஆகிட்டே இருக்கு இல்லையா, அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிகிட்டே இருக்கோம்னா அந்த எண்ணெய்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு அந்த மசாலாலாம் நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். அதோட இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்களேன்.
அதோட நம்ம வீட்டில் கசூரி மேத்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க. ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தியை நல்லா கையில் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே எல்லா மசாலாலாம் நல்லா சேர்ந்து சூப்பராக வருங்க. பார்த்த உடனே அப்படியே அப்பிடைசிங்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஃபீல் கிடைக்கும். இது மாதிரி செய்யுங்க. நாங்கள் அடிக்கடி இது மாதிரி தான் செஞ்சு வீட்டில் சாப்பிடுவோம். சாதத்துக்கு சப்பாத்தி எதுவாக இருந்தாலும் நான் முட்டை கிரேவி இது மாதிரி தாங்க செய்வேன். மத்தியானம் சாதத்துக்கு இது வச்சுட்டா நைட்டு வந்து நம்மளுக்கு இது பேலன்ஸ் ஆகுறது சப்பாத்தி போட்டுக்கலாம், இல்லை தோசை ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி வீட்டில் உள்ள குட்டி பசங்களுக்கு பெரியவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. முட்டை இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக ஆயிருங்க. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.